உலக போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அமைவதாக. அப்போது கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து தெளிவீர்கள். எது நல்லது, எது நிறைவானது, எது உகந்தது என்பதை உங்களுக்கு தெரியும். ரோமியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் அதிகாரம் 12 இறைவசனம் 2. ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, கோடி அற்புதர் பதுவை புனித அந்தோணியாருடைய அன்பு பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் இந்த திருவிழா நாட்களிலே அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும். இந்த திருத்தலத்தின் எந்த பக்கம் திரும்பினாலும் அந்தோணியாருடைய புதுமை, அந்தோணியாருடைய அற்புதம், ஆண்டவருடைய பிரசன்னத்தை தாங்கிய அந்தோணியார் என்று சொல்லி இந்த வளாகம் முழுவதும், ஏன் இந்த புளியம்பட்டி ஊர் முழுவதும் அந்தோணியாருக்கு சொந்தமானது, அந்தோணியாருடைய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி நாம் பக்தர்களாக, பயணிகளாக, திருப்பயணிகளாக இந்த இடத்திலே நாம் கூடியிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அந்தோணியார் பல தரப்பட்ட பெயர்களை தன்னிடத்திலே உள்ளடக்கியிருக்கின்றார். சிறப்பாக நாம் பார்க்கின்ற பொழுது நற்செய்தியின் இறை மனிதர், உலகத்தினுடைய மாபெரும் புனிதர், திருச்சபையின் மறைவல்லுனர், காலத்தின் அறிகுறிகளை தெரிந்து திருமறையை பாதுகாத்த இறைவாக்கினர் என்றும், நற்செய்தியை சொல்லாலும் செயலாலும் வாழ்வாலும் அறிவித்த இறை தூதர் என்றும், ஏராளமாக புதுமைகளை செய்த புனிதர் என்றும், திருச்சபையின் மாணிக்கம் என்றும், குறிப்பாக பதுவை பதியர், கோடான கோடி அற்புதங்களுக்கு சொந்தக்காரர் என்று சொல்லி அவர் அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார். இந்த அழைப்பு எல்லாம் அல்லது இந்த பெயர்கள் எல்லாம் நாம் கொடுத்தது. ஆனால் அவர் இறைவனை பெற்றுக்கொள்வதற்காக, இறைவனை பற்றி கொண்டு வாழ்வதற்காக தன் வாழ்வையே ஆண்டவருக்காக கொடுத்தார். அதே வாழ்வை நாம் ஆண்டவருக்கு கொடுக்கின்ற பொழுது நாமும் கடவுளுடைய அற்புதத்தை காண முடியும். நாமும் அந்தோணியார் செய்த அதே புதுமைகளை, அற்புதங்களை நமது வாழ்க்கையிலே செய்ய முடியும். அந்தோணியார் தனது வாழ்நாள் முழுவதுமே அன்பையும் ஏழ்மையும் தாழ்ச்சியையும் ஞானத்தையும் அணிகலன்களாக அணிந்திருந்தார். அன்புக்குரியவர்களே, ஏழ்மையை விரும்பி ஏற்றுக்கொண்ட நம் புனிதர் என்ற தலைப்பிலே நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த உலகத்திலே எதை வெற்றி என்று சொல்கிறோம்? அல்லது இந்த உலகத்திலே எதை உயர்வாக பார்க்கின்றோம்? இந்த உலகத்திலே எதுவெல்லாம் ஆடம்பரமாக இருக்கிறதோ, இந்த உலகத்திலே எதுவெல்லாம் ஆர்ப்பாட்டமாக இருக்கிறதோ, அதைத்தான் மனிதர்கள் தேடிக்கொள்கிறார்கள், அதைத்தான் மனிதர்கள் வெற்றி என்று சொல்கிறார்கள், அதைத்தான் மனிதர்கள் உயர்வாக கருதி கொண்டிருக்கின்றார்கள். தொடக்க நூல் அதிகாரம் 2 இறைவசனம் 9 நாம் வாசித்து பார்த்தோம் என்றால், முதல் பெற்றோர்கள் ஏதேன் தோட்டத்திலே அவர்கள் கடவுளால் கொண்டு விடப்படுகின்ற பொழுது அங்குள்ள ஒவ்வொன்றும் அவர்களுடைய கண்களுக்கு பளபளப்பாகவும் சுவை மிக்கதாகவும் இருக்கின்றது. ஆனால் அதைவிட பெரிய காரியம் என்னவென்றால், இந்த முதல் பெற்றோர்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு உலாவச் சென்றார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு உலாவச் செல்கிறோமே, ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்கிறோமே, அது நமக்கு எவ்வளவு தூரம் ஆசீர்வாதமானது, அது நமக்கு எவ்வளவு தூரம் உயர்வானது என்பதை எண்ணாமல் மாறாக சாத்தானின் வலைக்குள் வீழ்ந்து தங்களது வாழ்வை இழந்து போனார்கள். எது பளபளப்பாக இருக்கிறதோ, எது சுவை மிக்கதாக இருக்கிறதோ அதிலே அதிகமாக நாட்டம் கொண்டு கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் தங்கள் வாழ்வை இழந்து போனார்கள். அன்புக்குரியவர்களே, கோடியற்புதர் பதுவை புனித அந்தோணியார் ஏழ்மையை விரும்பி ஏற்றார் என்று சொல்லி இன்றைய நாளில் நமக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறது. ஒருவேளை செல்வம் என்பது நமக்கு தேவையா? பணம் என்பது நமக்கு தேவையா? ஒருவேளை இப்படி கேள்வி கேட்டோம் என்றால் நிச்சயமாக தேவை. பணம் தேவை, செல்வம் தேவை, பொருள் தேவை. ஒருவேளை செல்வம் தேவையில்லை, பொருள் தேவையில்லை, பணம் தேவையில்லை அப்படின்னா நிச்சயமா என்ன செஞ்சிருக்க முடியாது, நாம புளியம்பட்டிக்கே வந்திருக்க முடியாது. அல்லது நாம் சாப்பிடுவதற்கு, நாம் வாழ்வதற்கு என்று சொல்லி நிச்சயமாக நமக்கு பணம் தேவைப்படுகின்றது. ஆனால் அன்புக்குரியவர்களே, பணம் சம்பாதிக்க நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் கடவுள் ஆற்றலை கொடுத்திருக்கின்றார். ஆனால் இந்த ஏழ்மை என்று சொல்லக்கூடியது எளிமையான வாழ்வை குறிக்கின்றது. இந்த ஏழ்மை என்பது தாழ்ச்சியை குறிக்கின்றது. இந்த ஏழ்மை என்பது கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய விசுவாசத்தை குறிக்கின்றது. அதாவது நாம் விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான் இந்த ஏழ்மை என்று சொல்லப்படுகிறது. இங்க பார்க்கிறோம், நிறைய பேரு தன்னுடைய சாதாரண உடையிலிருந்து அந்தோணியாருடைய அந்த கலர், அதாவது நாம் உடுத்திருக்கக்கூடிய சேலையாக இருக்கலாம், நாம் அணிந்திருக்கக்கூடிய சட்டையாக இருக்கலாம், அந்தோணியாருக்கு பிடிச்ச கலர் இந்த காவி கலர், இதை நான் பயன்படுத்துகிறேன், இதோ இந்த திருவிழா நாட்களிலே இதை நான் அணிந்திருக்கின்றேன். எதுக்கு அணிந்திருக்கிறோம்? நமக்கு என்ன வேற ட்ரெஸ் இல்லைன்னா வீட்டுல நிறைய இருக்கு, விதவிதமா இருக்கு, பட்டு புடவைகள் இருக்கு, நல்ல சட்டைகள் இருக்கு. ஆனாலும் கூட அந்தோணியாருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக நாம் எடுக்கக்கூடிய ஒரு எளிமையான வாழ்வு, ஒரு ஏழ்மையான வாழ்வு, அதைத்தான் நாம் ஒரு பக்தி முயற்சியாக இந்த நாளிலே நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதாவது நாம் விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான் இந்த ஏழ்மை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். செல்வம் தேவைதான், பொருள் தேவைதான், பணம் தேவைதான். இந்த பணம், செல்வம், பொருள் எது இருந்தாலும் நான் இறைவனுக்காக, இறைவனை பற்றி கொள்ள, இறைவன்படி வாழக்கூடிய அளவுக்கு என்னுடைய வாழ்வை அமைக்கக்கூடிய ஒன்றாகத்தான் நான் தேர்ந்தெடுத்தது ஏழ்மை என்பதை கோடியற்புதர் பதுவை புனித அந்தோணியார் சுட்டிக்காட்டுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த கோடியற்புதர் பதுவை புனித அந்தோணியாரை நினைத்து பார்க்கின்ற பொழுது இவருக்கு எப்படி இந்த ஏழ்மையோடு வாழ வேண்டும், அல்லது இந்த ஏழ்மை என்ற புண்ணியத்தோடு எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி அவருக்கு கிடைத்தது என்று பார்க்கின்ற பொழுது அவர் பின்பற்றியது வனத்து அந்தோணியாருடைய ஆன்மீகம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனித வனத்து அந்தோணியார் மிகப்பெரிய ஒரு செல்வர். அவருக்கு நிறைய தோட்டம் இருந்தது, நிறைய நிலங்கள் இருந்தது, வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது. ஆனால் ஒரு முறை திருப்பலியிலே அவர் கலந்து கொள்கின்ற பொழுது லூக்கா நற்செய்தி அதிகாரம் 18 இறைவசனம் 22 அந்த வார்த்தை அவரை அதிகமாக தொந்தரவு செய்கின்றது. அதாவது, உனக்குள்ள யாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடு, அப்போது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர் என்று அந்த இறை வார்த்தையானது சொல்லப்படுகின்றது. இந்த வார்த்தை அவரை தொந்தரவு செய்கின்றது. எந்த அளவுக்கு என்றால் தூக்கம் இல்லை. அதே நேரத்திலே இந்த ஆண்டவருடைய வார்த்தை ஏதோ என்னை மற்ற வாழ்வுக்கு அழைத்து கொண்டு போயிருக்கிறது என்று சொல்லி அவர் அந்த வார்த்தையை சிந்தித்தார். அந்த வார்த்தையின்படி வாழ நினைத்தார். எனவே தன்னோடு இருந்த ஒரு சகோதரியை மடத்திலே விட்டுவிட்டு, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவர் இயேசுவை பின்பற்றினார். ஏழ்மை என்பது கடவுளை பின்பற்றுவதற்குரிய மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். பணம் தேவைதான், பொருள் தேவைதான், செல்வம் தேவைதான். ஆனால் இந்த பணமோ பொருளோ செல்வமோ கடவுளை பின்பற்றுவதற்கு தடையாக இருந்தால் அதை இழந்து விடுவதற்கு நமக்கு ஒரு உயரிய மனம் வேண்டும், பெருந்தன்மையான ஒரு எண்ணம் வேண்டும். அதுதான் ஏழ்மை என்று சொல்லப்படுகிறது. கோடியற்புதர் பதுவை புனித அந்தோணியார் மிகப்பெரிய ஒரு பணக்காரர் தான். லிஸ்பன் நகரிலே பெரும் செல்வ பிரபு குடும்பத்திலே பிறந்தார். நிறைய வசதி வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் 24 வயதிலே குருவான அவர் உலக இன்பங்களை வெறுத்துவிட்டு ஏழ்மையை அவர் பற்றி கொண்டார். அதுவும் புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய வாழ்வை பற்றி கொண்டார். இந்த பிரான்சிஸ் அசிசியாருடைய வாழ்வு எப்படிப்பட்ட ஒரு வாழ்வு? பிச்சை எடுத்து வாழக்கூடிய வாழ்வு. அவரும் பெரிய பணக்காரர் தான். ஆனால் இறைவனை பொக்கிஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும், இறைவனை புதையலாக பெற்றுக்கொள்ள வேண்டும்.
பவுலடியார் சொல்வார், நான் ஆண்டவரை பெரும்பொருட்டு நான் அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன் என்று சொல்வார். கடவுளுடைய வார்த்தை, அந்த வார்த்தையை வாழ்வாக்கியவர்கள் தான் வனத்து அந்தோணியாராக இருக்கலாம், அல்லது புனித பிரான்சிஸ் அசியாராக இருக்கலாம், அல்லது நாம் இந்த நாளிலே கூடியிருக்கின்றோமே கோடியற்புதர் பதுவை புனித அந்தோணியாராக இருக்கின்றாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, செல்வம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, மாறாக செல்வம் என்பது ஆசீர்வாதம். பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், ஒருவனுக்கு செல்வம் இருக்கிறது என்றால் அது கடவுளுடைய ஆசீர்வாதம். ஆனால் கடவுளை அடைவதற்கு அது தடையாக இருந்தால் அதை விட்டுவிடக்கூடிய மனசை தான், அதை விட்டு கொடுக்கக்கூடிய உயர்ந்த எண்ணத்தை தான் இந்த நற்கருணை ஆண்டவரிடத்தில் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது நானாக தேடி விருப்பப்பட்டு தெரிவு செய்யக்கூடிய ஒன்றுதான் ஏழ்மை. கோடியற்புதர் பணக்காரராக இருந்தார், நிலப்பிரபுவாக இருந்தார். ஆனால் இறைவனுக்காக அவர் ஏழ்மையை அவர் பெற்றுக்கொண்டார் என்பதை நாம் பார்க்க நேர்கின்றது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். எப்படி என்று பார்க்கின்ற பொழுது, அதாவது உடமையாக்கும் பொருட்டு நாம் அனைத்தையும் குப்பை என கருதுகிறோமா? யாரை உடமையாக்கும் பொருட்டு? கிறிஸ்துவை உடைமையாக்கும் பொருட்டு. கிறிஸ்துவை நான் பற்றி கொள்ள, கிறிஸ்து எனக்கு மிகப்பெரிய செல்வம், கிறிஸ்து எனக்கு மிகப்பெரிய ஆதாயம். இந்த ஆதாயத்தை, இந்த செல்வத்தை நான் பெற்றுக்கொள்ள எடுக்கக்கூடிய முயற்சி என்ன? கோடி அற்புதர் முயற்சி எடுத்தார், அதிலே வெற்றி கொண்டார், புனிதராக மாறினார், கோடான கோடி அற்புதங்களை அவர் செய்து கொண்டே இருந்தார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் சிந்திக்கக்கூடிய இறை வார்த்தை இதுவாகத்தான் இருக்க முடியும். பவுலடியார் திமோத்தேயுக்கு எழுதிய திருமுகத்திலே மிக அற்புதமாக குறிப்பிடுகின்றார். அதாவது மன நிறைவுள்ளவர்களுக்கே தரும். ஆனால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், இந்த உலகத்திற்கு வரும்போது நாம் எதையும் கொண்டு வந்ததில்லை. அதே போல இந்த உலகத்தை விட்டு எதையும் நாம் கொண்டு போகவும் முடியாது. உணவும் உடையும் நமக்கு இருந்தால் அதுவே நமக்கு நிறைவு. உணவும் உடையும் இருந்தால் அதுவே நமக்கு நிறைவு. எனவேதான் பவுலடியார் அழகாக சொல்லுவார், கடவுளின் மனிதனாகிய நீ இவற்றிலிருந்து தப்பி ஓடு. எவற்றிலிருந்து? செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்பதிலிருந்து, பணத்தை சேர்க்க வேண்டும் என்பதிலிருந்து. பிரியமானவர்களே, எப்போது பணம், செல்வம் அல்லது அதிகாரம், பதவி அதன் மீது நாம் கண் வைக்கின்றோமோ அப்போதே நம்முடைய ஆன்மீகம் அடிபட்டு போய்விடும், நமது வாழ்வு அடிபட்டு போய்விடும். வேற ஒண்ணும் இல்லை, இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கோம், இதுல ஒருத்தர் 3 லட்ச ரூபா கையில வச்சிருக்கீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். 3 லட்ச ரூபா கையில வச்சிருக்கீங்க, பூச நேரத்துல நன்மை ஆண்டவருடைய திருவுடலை நிம்மதியா பெற முடியுமா? பெற முடியாது. ஐயையோ, நன்மை எடுக்கும்போது எவன் ஆட்டையை போடுவானா தெரியாத, அந்த ஒரு எண்ணம் தான் இருக்கும். ஆண்டவரை முழுவதுமாக பெற்றுக்கொள்ள முடியாது. பணம் ஆண்டவரை பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கிறது என்றால் அதை விட்டு விடுவதற்கு நாம் எந்த முயற்சி எடுக்கின்றோம்? விவிலியத்திலே பலவிதமான எடுத்துக்காட்டுகளை நாம் பார்க்கலாம். பலதரப்பட்ட மனிதர்கள் இயேசுவுக்கு செவித்தார்கள். அதே போல பல தரப்பட்ட மனிதர்கள் செல்வத்தின் மீது கண் வைத்தார்கள், வாழ்வை தொலைத்து போனார்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, லூக்கா நற்செய்தி 12 அருமையாக சொல்லப்படுகிறது. இறைவசனம் 34 உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. கோடியற்புதர் பதுவை புனித அந்தோணியாருடைய வாழ்க்கையிலே நாம் அழகாக ஒரு நிகழ்ச்சியை பார்க்கலாம். ஒரு செல்வன் இறந்து போய்விட்டான். அவனுடைய இறப்புக்காக அந்தோணியார் மறையுரை ஆற்ற அழைக்கப்படுகின்றார். அந்த மறையுரையிலே சொல்கின்றார், இதோ இறந்து போயிருக்கிறான இந்த மனிதனுடைய உடலிலே அவனுடைய இருதயம் இங்கு இல்லை என்று குறிப்பிடுகின்றார். அவனுடைய இருதயம் இங்கு இல்லை. இருதயம் இங்கு இல்லை என்றால் எங்கு இருக்க முடியும்? அவன் வச்சிருக்கக்கூடிய பண பெட்டிக்குள்ள இருக்கு. போய் பார்த்தாங்க, அங்கதான் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். ஆனால் கடவுள்தான் நம்முடைய செல்வம், கடவுள்தான் நம்முடைய பொக்கிஷம், கடவுள்தான் நம்முடைய புதையல். அதை பெறுகின்ற பொழுது கடவுள் நம்மோடு இருப்பார் என்பதை பார்க்கின்றோம். விவிலியத்தில் லூக்கா நற்செய்தி 12:15 நாம் அருமையான ஒரு ஓமையை பார்க்கிறோம். அறிவற்ற செல்வனுடைய ஓமையை பார்க்கின்றோம். இந்த செல்வன் எல்லாவற்றையும் விளை வைத்துக் கொண்டிருக்கின்றான். அவன் சொல்கிறான், இன்னும் என்னுடைய வயலிலே அதிகமான தானியங்கள் கிடைக்கின்றது, நான் என்ன செய்வேன்? என் மனமே நீ மகிழ்ந்து களிகூறு, இன்னும் என்னுடைய களஞ்சியத்தை இடித்து மிக பெரிதாக கட்டுவேன் என்று குறிப்பிடுகின்றான். ஆண்டவர் சொல்கிறார், முட்டாளே, அறிவிலியே, இன்றிரவே உன் உயிர் உன்னை விட்டு போய்விடும் என்று குறிப்பிடுகிறார். எது முக்கியம்? ஆன்மா முக்கியம், செல்வம் அல்ல. ஒருவேளை செல்வத்தின் மீது நாம் கண் வைத்தோம் என்றால் ஆன்மாவை தொலைத்து விடுவோம். ஒருவன் உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்து போனால் அதனால் வரும் பயன் என்ன? அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்வுக்கு உயர்வானதாக இருக்க முடியும். பிரியமான சகோதர சகோதரிகளே, மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் நமக்கு வாழ்வு வந்துவிடாது என்பதை நாம் உணர்ந்து விட வேண்டும். மாறாக ஆண்டவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு தேவையான ஒன்று. அறிவற்ற செல்வன் பணத்தின் மீது கண்களை வைத்தான். ஏழ்மையை அவன் கடைபிடிக்கவில்லை. மாறாக அவன் பணம் பணம் என்று சொன்னான். அந்த பகுதியை நாம் வாசித்து பார்க்கின்ற பொழுது தான் நான் என்று சொல்லி அதிகமான தடவை அவன் பயன்படுத்துவதை பார்க்கின்றோம். ஆண்டவரை பற்றி கொள்ள அவன் தவறிவிடுகின்றான். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது லூக்கா நற்செய்தியிலே 16வது அதிகாரம் இறைவசனம் 19 முதல் 31 வரை நாம் வாசித்து பார்த்தோம் என்றால் பணக்காரன் ஓமை பற்றி பார்க்கின்றோம். அதாவது லாசரை பற்றி குறிப்பிடுகின்றது.
அந்த பணக்காரன் செய்த தவறு என்ன? ஒருவேளை அவன் லாசரை அடிக்கவில்லை அல்லது லாசரை மிதிக்கவில்லை, தன்னுடைய வீட்டு வாசலிலிருந்து லாசரை பற்றி விரட்டிவிடவும் இல்லை. ஆனால் அவன் செய்த தவறு என்ன? அவன் நரகத்திலே இருக்கின்றான். என்ன தவறு செய்தான்? லாசர் மீது அவனுக்கு இரக்கம் இல்லை, லாசர் மீது அன்பு இல்லை. தன்னுடைய வாழ்விலே அவன் உழைத்தான், உழைத்தவன் அவன் மட்டும் உண்டு வாழ்ந்தான். அவன் கொள்ளையடிக்கவில்லை, கொலை செய்யவில்லை, அடுத்தவனை எத்தி எதையும் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் செய்த தவறு என்ன? தன் வீட்டு வாசலிலே கிடந்த அந்த லாசர் மீது அவனுடைய பார்வைப்படவில்லை. செல்வத்தின் மீதுதான் அவனுடைய பார்வை இருந்தது. ஏழ்மை என்பது அவன் விரும்பி தேடி இருக்க வேண்டும். இந்த லாசருக்கு உதவி செய்வதன் வழியாக அந்த ஏழ்மையை, அந்த எளிமையை, அந்த தாழ்ச்சியை, அந்த அன்பை, அந்த நம்பிக்கையை அவன் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் வாய்ப்பு கிடைத்த போதும் கூட அந்த மனிதன் அந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டதாக பார்க்கின்றோம். எனவேதான் அவன் நரகத்தில் அழைத்து செல்லப்பட்டான் என்று பார்க்கின்றோம். அதே போல திருத்தூதர் பணிகள் நூலிலே 5வது அதிகாரத்திலே பார்க்கிறோம். அனானியா சப்பிரா என்று இரு தம்பதியரை, ஒரு தம்பதியரை பற்றி பார்க்கிறோம். இந்த தம்பதியர்கள் என்ன செய்தார்கள்? நிலத்தை விற்றுவிட்டு திருத்தூதர்களுடைய காலடியிலே கொண்டு பணத்தை கொடுக்கின்ற போது பொய் சொல்லிவிட்டார்கள். இவ்வளவுக்கு தான் நாங்கள் வித்தோம் என்று சொல்லி பணம் அவருடைய கண்ணை பறித்து விட்டது. கடைசியாக அந்த பணமே அவருடைய உயிரை எடுத்து விட்டது. ஒருவேளை அவர்களுக்கு தேவையானதை எடுத்துவிட்டு அப்போஸ்தலர்களிடையே சொல்லுகின்ற பொழுது உண்மையை சொல்லியிருந்தார்கள் என்றால் அவர்களுடைய வாழ்வை அவர்கள் பெற்றிருப்பார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதே போல பார்க்கின்றோம் ஆண்டவரால் அழைக்கப்பட்ட யூதாசு மற்ற சீடர்களைப் போலத்தான் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டான். விவிலியம் சொல்கிறது, ஆண்டவர் இரவெல்லாம் செலவழித்து அப்போஸ்தலர்களை தேர்ந்து கொண்டார் என்று பார்க்கின்றோம். ஆனால் இந்த யூதாசு ஆண்டவரோடு இருந்தான், ஆண்டவரோடு உண்டான், ஆண்டவரோடு உறங்கினான், ஆண்டவர் செய்த அற்புதங்களை பார்த்தான், ஆண்டவர் செய்த அதிசயங்களை பார்த்தான், ஆண்டவர் அறிவித்த நற்செய்தியை கேட்டான். ஆனாலும் கூட அவன் ஆண்டவரை பற்றி கொள்ளவில்லை, ஆண்டவரை பற்றி கொள்ளவில்லை. ஏனெனில் அவனுடைய பார்வை எல்லாம் செல்வத்தின் மீது இருந்தது. ஆண்டவர் எளிமையை சொல்லிக் கொடுத்தார், ஏழ்மையை சொல்லிக் கொடுத்தார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 2 இறைவசனம் 6 நாம் வாசித்து பார்த்தோம் என்றால், கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்காமல் ஏழ்மையின் நிலையில், அதாவது தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தில் சிலுவையை ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கின்றோம். சிலுவை ஏற்றுக்கொண்டார். அந்த வார்த்தை நிச்சயமாக இந்த யூதாசு கற்றிருக்க வேண்டும். அந்த வார்த்தையை யூதாசு தனது வாழ்க்கையினுடைய படிப்பினையாக பெற்றிருக்க வேண்டும். ஆனால் பணத்தின் மீது அவனுக்கு அதிகம் ஆர்வம் இருந்ததால் ஆண்டவரை பற்றி கொள்ள அவன் மறந்து போய்விட்டான், வாழ்க்கை இழந்து போனான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் விவிலியத்திலே பார்க்கின்ற பொழுது அருமையான ஒரு மனிதர் தனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை மிக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டார். தனது ஆன்மாவை அவர் பாதுகாத்து கொண்டார். லூக்கா நற்செய்தி 19வது அதிகாரத்திலே சக்கேயு என்ற ஒரு மனிதரை பற்றி பார்க்கிறோம். இந்த சக்கேயு ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை அவன் வாழ்ந்திருப்பானா என்று சொல்லி நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஊரார் எல்லாரும் அவனை தூற்றினார்கள், ஊரார் எல்லாரும் அவனை பழித்துரைத்தார்கள். இவன் மனிதனா, இவன் இப்படி பண்ணுகிறானே என்று சொல்லி அவனுக்கு சமூகத்திலே ஒரு கெட்ட பெயர் இருந்தது. ஆனால் ஆண்டவர் அவனை அழைத்த போது அவன் இறங்கி வந்தான். ஆண்டவரை பற்றி கொள்வதற்காக அவன் மரத்திலிருந்து இறங்கி வந்தான். மரத்திலிருந்து இறங்கி வந்தான் என்றால் அவன் எளிமையான வாழ்வுக்கு வந்தான், ஏழ்மையான வாழ்வுக்கு வந்தான், நம்பிக்கையை பற்றி கொள்வதற்காக வந்தான். அந்த வாழ்வைத்தான் ஆண்டவர் அவனுக்கு நிறைவாக கொடுத்தார். எப்போது ஆண்டவரை அவன் இல்லத்திற்கு அழைத்து செல்கின்றான், அப்போது சொல்கிறான், ஆண்டவரே, என் சொத்துக்களில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன் என்று சொல்கிறான். என் சொத்துக்களில் பாதி ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். எவர் மீதாவது பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் அதை நான் 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொல்கிறான். அப்போது ஆண்டவர் சொல்கிறார், இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்கிறார். இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, சக்கேயு தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அற்புதமான வாழ்வை மிக நேர்த்தியாக அவன் பயன்படுத்தி கொண்டான். ஏனெனில் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலே அதிகாரம் 5 இறைவசனம் 4 நாம் வாசிக்கின்றோம். விண்ணக வீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே என் விருப்பம் என்று சொல்லி பவுலடியார் குறிப்பிடுகின்றார். இது பவுலடியாருடைய விருப்பம் மட்டுமல்ல, மாறாக நம்முடைய விருப்பமாக இருக்க வேண்டும். விண்ணக வீட்டை பெற்றுக்கொள்வதே நம்முடைய வாழ்வினுடைய விருப்பமாக இருக்க வேண்டும். சக்கேயு மிக நேர்த்தியாக ஆண்டவரை பற்றி கொண்டான். அதே போல லேவியை பார்க்கின்றோம். சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்து வரி வசூலித்துக் கொண்டிருந்தார். என்னை பின்பற்றி வா என்று சொன்னவுடன் அந்த ஆடம்பர வாழ்க்கையை விட்டுவிட்டு ஆண்டவரோடு ஏழ்மையான எளிமையான வாழ்வை அவர் தேர்ந்து கொண்டதை பார்க்கின்றோம். ஆண்டவர் வாழ்ந்தது ஒரு ஏழ்மையான வாழ்வு. அவர் பிறந்தது ஒரு ஏழ்மை, அவர் வாழ்ந்தது ஒரு ஏழ்மை, அவர் இறந்தது ஒரு ஏழ்மை. ஏழ்மை என்பது நாம் விருப்பப்பட்டு நாம் தேர்ந்து கொள்ளக்கூடிய ஒன்று. ஏதோ நாம் கடவுளை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஏதோ வந்தோம் ஏதோ சென்றோம் என்பதல்ல. மாறாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு, ஆண்டவருடைய வல்லமை உணர்ந்து கொள்வதற்கு, ஆண்டவருடைய ஆற்றலை பெற்றுக்கொள்வதற்கு நான் எளிமையான வாழ்வு வாழ நான் மேற்கொள்ளக்கூடிய மனசு என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இன்று நம்மை அழைத்து கொண்டிருக்கின்றார். கோடி அற்புதர் தனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை மிக நேர்த்தியாக பயன்படுத்தினார். வாழ்வு மிகுதியாக நமக்கு வேண்டும் என்றால் ஏழ்மையை கற்றுக்கொள்வோம். செல்வம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் அந்த செல்வம் நமக்கு தடையாக இருக்கிறது என்றால் அதை விட்டு விடுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? கோடி அற்புதர் பதுவை புனித அந்தோணியார் விட்டுவிட்டார், ஆண்டவரை பற்றி கொண்டார். நாமும் ஆண்டவரை பற்றி கொள்வதற்கு எது தடையாக இருக்கிறது? ஏழ்மை என்பது பணத்தில் மட்டுமல்ல, நாம் பயன்படுத்தக்கூடிய அலைபேசியிலும் இருக்கிறது, நாம் பயன்படுத்தக்கூடிய ஆடம்பர வாழ்க்கையிலும் இருக்கிறது. எதை விட்டுவிட்டால் எதை பெற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவரை பெற்றுக்கொள்வதுதான் நமக்கு ஆசீர்வாதம். ஆண்டவரை அணிந்து கொள்வதுதான் நமக்கு நிறைவான ஆசீர்வாதம். கோடியற்புதர் தனது வாழ்க்கையிலே ஏழ்மையை, தாழ்ச்சியை, ஞானத்தை அணிகலன்களாக கொண்டார். அவருடைய அன்பு பிள்ளைகளாகிய நாம் ஏழ்மையை பற்றிக்கொள்வோம், தாழ்ச்சியை அணிந்து கொள்வோம், ஞானத்தை அணிந்து கொள்வோம். இறைவனுடைய அருளும் ஆற்றலும் நம்முடைய மத்தியிலே நிறைவாக இருப்பதாக. கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமேன்.